திமுக இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள வெள்ளக்கோவில் சாமிநாதன் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலில் இளைஞரணியை வழிநடத்தி செல்வேன் என்று கூறியுள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் தேவா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அதாவது செயல் தலைவராக உள்ள அவரது பதவி, ஏற்கனவே அவர் வகித்து வந்த பதவி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை அமைப்புகள் ஒன்றான திமுக இளைஞரணியில் நம்முடைய தளபதி அவர்கள் ஏற்கனவே பல ஆண்டு காலம் செயலாளராக பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த பொறுப்பை இன்றைக்கு செயல் தலைவராக பொறுப்பேற்றவுடன் விரைவாக மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தலைவர் கலைஞர் அவர்களுடைய அனுமதியோடு, நம்முடைய கழக பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்களுடைய அனுமதியோடு இன்றைக்கு இந்த பொறுப்பை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அவர் எந்த அளவுக்கு எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த பொறுப்பை எங்களுக்கு வழங்கியிருக்கிறாரோ அந்த எண்ணம் வீண் போகாத அளவில் நிச்சயமாக அவருக்கு கீழாக இணை செயலாளராக, துணை செயலாளராக இளைஞரணியில், அதே போல் மாவட்ட அளவில் அமைப்பாளராக, துணை அமைப்பாளராக பணியாற்றியிருக்கின்றோம். அவர் காட்டிய வழியில் இந்த அமைப்பை தொடர்ந்து இன்னும் அவருடைய ஆலோசனையின் பேரில் அவருடைய வழிகாட்டுதலோடு சிறப்பாக எடுத்து செல்வதற்கு நிச்சயமாக நாங்கள் அதே போல் இப்பொழுது துணை இணை செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். ஏற்கனவே துணை செயலாளராக பொறுப்பு வகித்த நம்முடைய சகோதரர் அரியலூர் சந்திரசேகர், அதே போல் இன்னும் பல துணை செயலாளர் இருக்கிறார்கள். அவருடைய ஒத்துழைப்போடு மாநில அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய, கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனையின் பேரிலும், அதே போல் அங்கங்கே மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், இளைஞரணியினுடைய மாவட்ட, மாநகர, ஒன்றிய நகர, பேரூர், சிற்றூர், கிளை அளவில் இருக்கக்கூடிய அந்த தோழருடைய ஒத்துழைப்போடும் கழக தோழருடைய ஒத்துழைப்போடும் நிச்சயமாக சிறப்பாக தொடர்ந்து செயல்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது. அந்த அளவில் மகிழ்ச்சியோடு இந்த பொறுப்பை இன்றைக்கு இன்னும் சொல்லப்போனால் அவர் வகித்த பொறுப்பு, அவர் காட்டிய வழியில் அந்த பொறுப்பை சிறப்பாக செவனை எடுத்து செல்லக்கூடிய வகையிலே தான் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தான் அந்த பொறுப்பு வழங்கியிருக்கிறார்கள். நிச்சயம் திட்டமிட்டு தொடர்ந்து அவருடைய ஆலோசனை பேரில் இதை சிறப்பாக நடத்துவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
அதாவது திமுகவினுடைய வளர்ச்சியிலே வந்து முக்கியமாக இளைஞர்களின் பங்களிப்பு தான் அதிகமாக வந்து பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வந்து இந்த இளைஞரணி பொறுப்புக்கு, அதாவது வயதில் சற்றே மூத்தவரான நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள், இது எந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு உதவும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த இயக்கம் இன்றைக்கு பல ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வரலாற்றுக்குரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய ஒரு துணை, முக்கியமான ஒரு துணை அமைப்பு. அந்த அடிப்படையில் ஏற்கனவே நாங்கள் அந்த தளபதி அவர்களின் கீழ் பணியாற்றிய அந்த அனுபவம் இருக்கிறது. இந்த காலத்திற்கேற்ப இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கிறது, கழகத்தின் மீது ஈடுபாடு இருக்கிறதோ அவர்களையும் அரவணைத்து புதிதாக இந்த இன்னும் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய வகையில், உறுப்பினராக சேர்க்கக்கூடிய வகையில் இன்னும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு கலந்து பேசி விடுபட்டிருப்பவர்களையும் இந்த இணைத்து நாங்கள் நிச்சயமாக அரவணைத்து செல்வோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பணியாற்ற.
நன்றி சார். அதாவது தொடர்ந்து சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இளைஞர் இயக்கத்திலே தொடர்ந்து பணியாற்றி வரும் அனுபவத்தின் காரணமாக தொடர்ந்து இந்த பொறுப்பை இன்னும் சீரிய முறையில் செயலாற்றுவேன் என்று சாமிநாதன் தெரிவித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் சங்கருடன் தேவா, நியூஸ் 7 தமிழ், சென்னை.